நீங்க வந்து ஒரு இடத்துல ஆதிவாசிகளா வாழ்ந்து கொண்டிருக்கீர்கள் அது நீங்க தமிழ்னு வச்சுக்கோங்க திராவிடன்னு வச்சுக்கோங்க உங்களுடைய வாழ்வியல் முறை எப்படி இருக்கு ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்கு இப்ப ஆகுது ஈரான்ல இருந்து ஒரு குரூப் வராங்க ஈரான்ல இருந்து வரக்கூடிய குரூப் எழுதுறாங்க எங்க இருக்காங்க அந்த ஹரப்பன் கல்ச்சர் அங்கே வாழ்றாங்க அந்த ஹரப்பால வாழக்கூடிய நபர்களுடைய வாழ்வியல் முறையும் திராவிடன்னு கீழே வாழக்கூடிய வாழ்வியல் முறையும் எப்படி ஒன்றாக இருக்க முடியும் ஒரே காலத்தில் ரெண்டு பேருக்கு எந்த தொடர்பும் அப்போ முதல்ல இல்லை அப்புறம் தானே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களை வந்து ஆதிக்கப்படுத்தணும் அப்படி தானே பண்ண முடியும் ஆயிரத்தி ஐநூறு வருஷம் வந்த உடனே முதல் வருஷம் இங்கே வந்திருக்க முடியாது கீழே அப்போ எப்படி ஒரே நேரத்தில் நீங்கள் பாடக்கூடிய பாடல்கள் நீங்கள் செய்யக்கூடிய செயல்முறைகள் உங்களுடைய வாழ்வியல் முறை எல்லாமே எப்படி ஒன்றாக இருக்கு ஆரியர்கள் வந்தேரிகள் நீங்கள் ஒரு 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 தரப்பு சொல்லும் போது அதுக்கு ஆப்போசிட்டான தரப்பு என்னன்னா இல்லை இந்தியா தான் எங்களுடைய பூர்வீக நிலப்பகுதி இங்க தான் நாங்க அங்க போனோம் அப்படின்னு ஒரு கருத்தும் இந்த இடத்துல இருக்கு அப்ப அதுதான் உண்மையா அதுதான் உண்மை அதுதான் நான் சொல்ல வரேன் இதுதான் வந்து பாரத புராணத்துல எப்படி வருது அப்படின்னா நம்ம சொல்லணும் இல்லையா உத்தராயணம் தட்சிணாயணம் அந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களும் அதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு வருஷங்கள்ல அவங்க அங்க இருந்து இங்க வந்தாங்கன்னு சொன்னோம் அப்படின்னா அதுக்கப்புறம் தான் சமஸ்கிருத மொழின்னு ஒன்று வந்தது அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அப்ப இவங்க எழுதி வைச்ச நூல்கள் தான் சரஸ்வதி நதிக்கள் எழுதப்பட்டதுன்னு சொல்றோம் அப்படின்னா அந்த சரஸ்வதி நதிக்கள் எழுதப்பட்ட வேத நூல்கள் வந்து ஆயிரத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் எழுதிருக்கணும் அவர் எப்படி மூவாயிரத்தி நூத்தி மூணு வீசியை பற்றிய விஷயங்கள் எடுத்து சொல்றாரு அப்ப எப்படி அமராய் எப்படி சொல்லுவோம் கோபிநாதர் சம்பந்தமான ஏதாவது வஸ்து கிடைத்தால்தான் கோபிநாதர் வாழ்ந்தார் இப்ப உங்களுடைய வஸ்து எதுவுமே கிடைக்கல அப்ப கோபிநாதர் வாழ்வத எடுத்துக்க முடியுமா பார்த்தது நான் கூட பழகினர் ஆயிரம் பேர் உங்க கூட சக வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு லட்சம் பேர் எல்லாரும் கோபிநாதரை பார்த்துருக்காங்க கோபிநாதருடைய பற்றி தெரியும் அவருடைய கொள்கை என்னன்னு தெரியும் அவருடைய வம்சாவளி என்னன்னு தெரியும் ஆனால் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு வந்து அகழாராய்ச்சியில கோபிநாத பத்தி எதுவுமே கிடைக்கல அப்ப கோபிநாதர் வந்து போய் சொல்ல முடியுமா எல்லா விதமான வேள்களை பற்றிய சொ சொற்கள் வந்து நம்ம வேத பொருட்களை பார்க்கணும் யார் வேண்டி கொடுத்தா எப்படி வேண்டி கொடுத்தான்னு எல்லா விதமான விஷயங்களும் பார்க்கணும் எங்கேயுமே இரண்டு கால்கள் வெட்டப்பட்ட குதிரை பலிகள் கொடுக்கப்படக்கான ஒரு பாரம்பரியமே பார்க்க முடியல அப்ப பாரம்பரியமே அதுல இல்லை அப்படின்னு சொல்லும் போது அப்ப என்ன அர்த்தம் நம்மளால வந்து அகெய்ன் லிட்ரேச்சர் ப்ரூஃப் இஸ் நாட் யூனோ ப்ரூவிங் தட் வாட் இஸ் அண்டர்ஸ்டாண்ட் தமிழ் நேர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறார் சேலம் இஸ்கான் கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள் அவரிடம் தற்போது பல விஷயங்களை பேச இருக்கிறோம் சமஸ்கிருதத்துல தெற்கு பகுதியில் இருக்கிறது திராவிட பகுதி அப்படின்னு நில நிலப்பகுதின்னு சொல்றாங்க அப்படின்ற போது அந்த திராவிட நிலப்பகுதியின் குறிப்பிடுறது சமஸ்கிருதம் குறிப்பிடுறது ஓகே பட் சமஸ்கிருதம்ன்ற ஒன்னு ஒரு விஷயமோ இல்லை இந்த ஆரியர்களினுடைய வருகையோ அதற்கு முன்பே இங்க தமிழ் அப்படிங்கிற ஒரு நிலப்பகுதி இருக்கும் அப்ப நீங்க சொன்னது போல எந்த எந்த மாதிரி பாடியிருப்பீங்க எந்த மாதிரி எல்லாம் பிரயோகிச்சிருப்பீங்க அதுக்கு ஆதியாக தமிழ் இருக்குது இல்லையா நான் சொல்ல உலகினுடைய மூத்த மொழியாக தமிழ் இருக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா உங்களுடைய வாழ்வியல் முறையும் ஆரியர்களுடைய வாழ்வியல் முறையும் எப்படி ஒற்று போக முடியும் நான் கேட்க உங்களுக்கு இருந்தது நான் ஒத்துக்கிறேன் நான் கேட்கிற கேள்வி விளங்குதா இப்ப நீங்க வந்து ஒரு இடத்துல ஆதிவாசிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கீர்கள் அது நீங்க தமிழ்னு வச்சுக்கோங்க திராவிடன்னு வச்சுக்கோங்க ஏதாவது உங்களுடைய வாழ்வியல் முறை எப்படி இருக்கு ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்கு இப்ப என்ன ஆகுது ஈரான்ல இருந்து ஒரு குரூப் வராங்க வராங்களா இப்பதான் அவங்களுடைய கொள்கை ஈரான்ல இருந்து ஒரு குரூப் வராங்க ஈரான்ல இருந்து வரக்கூடிய குரூப் எழுதுறாங்க எங்க இருக்காங்க அந்த ஹரப்பான்னு தான் நாங்க வாழ்றாங்க வாழ்றாங்களா அந்த ஹரப்பால வாழக்கூடிய நபர்களுடைய வாழ்வியல் முறையும் திராவிடன் நீங்க கீழ வாழக்கூடிய வாழ்வியல் முறையும் எப்படி ஒன்றாக இருக்க முடியும் ஒரே காலத்தில் ரெண்டு பேருக்கு எந்த தொடர்பும் அப்ப முதல்ல இல்ல அப்புறம் தானே கொஞ்சம் கொஞ்சமா வந்து உங்களை வந்து ஆதிக்கப்படுத்தணும் அப்படித்தானே பண்ண முடியும் ஆயிரத்தி ஐநூறு வருஷம் வந்த உடனே முதல் வருஷம் இங்க வந்திருக்க முடியாது கீழே அப்ப எப்படி ஒரே நேரத்துல நீங்க பாடக்கூடிய பாடல்கள் நீங்க செய்யக்கூடிய செயல்முறைகள் உங்களுடைய வாழ்வியல் முறை எல்லாமே எப்படி ஒன்றா இருக்கு நான் கேட்கற லாஜிக் புரியுது அவங்களுக்கு ஒன்றாக இருக்கு அப்படிங்கறத வந்து நீங்க கலப்புக்கு அப்புறமா எழுதப்பட்ட இல்ல உருவாக்கப்பட்ட ஒரு ஆதாரத்தை வைத்து சொல்கிறீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஏன்னா இல்ல முன்னாடி இங்க வருவதற்கு முன்னாடியே ஒரு ஆதாரம் இருந்திருக்கு அந்த ஆதாரம் அங்கு எழுதப்பட்ட இலக்கியங்களும் இங்கு எழுதப்பட்ட இலக்கியங்களும் சேமா இருந்திருக்கு நீங்க சொன்னா சொல்றேன் எப்ப எழுதப்பட்டது நாம சொல்லக்கூடிய காலங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்டது என்று நம்மளுடைய இலக்கிய நூல்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிறோம் இல்லையா அதே மாதிரி இப்ப நான் சொல்லக்கூடிய நாலாயிரத்தி எப்ப எழுதப்பட்டது இரண்டாயிரம் வருஷம் இரண்டாயிரத்தி வருஷம் இவங்க சொல்லக்கூடியது ஆயிரத்தி ஐநூறு பிசி ஆயிரத்தி ஐநூறு பி சி மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கண்டிப்பா நாள் இருந்தது சங்க இலக்கிட்டு இருந்தது எப்படி சொல்லப்படுறோம் இந்த திராவிட தேசம்னு வர்ணனை வருது பாருங்க அதுலயே வருது சோழ சேல பாண்டியர்களை பத்தி அதுலயே சோழர்கள் பாண்டியர்களை பற்றிய வர்ணனை வருது தாமரபரணி ஆற்றை வந்து ஆண்டு முன்னாள் சொல்ல வர்ணனை வருது அதுல அப்ப நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன உங்களுடைய லிட்ரேச்சர் ப்ரூஃபும் உங்களுடைய மேட்ச் ஆகவில்லை அப்படின்றதான் முதல் பாயிண்ட் நான் சொல்கிறேன் உங்க லிட்ரேச்சர் ப்ரூஃபும் உங்களுடைய நம்மளுடைய கொள்கையும் அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க உங்களுடைய லிட்ரேச்சர் வந்து கட்டுக்கதைகள் அப்படின்ற பாயிண்ட்டு நீங்கள் சொல்லுவீங்க என்ன சொல்லுவீங்க அது கட்டுக்கதை யாரோ வந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதிருப்பாங்க நீங்கள் ஆயிரம் வருஷம் எழுதினாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க இதெல்லாம் நாங்கள் நம்புற மாதிரி இல்லை அப்படின்ற பாயிண்ட்டை சொல்லுவாங்க ஸோ இதை டிஸ்ப்ரூவ் பண்றதுக்கு தான் என்ன பண்ணுறோம் நம்மளுடைய சயின்டிஃபிக் எவிடென்ஸ்க்கு போகிறோம் இந்த சயிடிஃபிக் எவிடென்ஸ்ன்றது என்ன முதல்ல உதாரணத்துக்கு ஜெனெட்டிக் எவிடென்ஸ் எடுத்து இது என்ன பண்றாங்கன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் ஜெனெடிக் ரிசர்ச் நிறைய நடந்துச்சு ஜெனெட்டிக் ரிசர்ச் நிறைய ஓப்பன் ஹைமர் அப்படின்னு ஒரு பெரிய விஞ்ஞானி நம்ம நம்ம ஊர் இல்ல அவர் வந்து மேற்கத்திய நாட்டு விஞ்ஞானி அவர் என்ன பண்றாரு ஸ்டடி எடுத்து பண்றாரு என்ன ஜெனடிக் ஸ்டடி பண்றாரு அப்படின்னா இந்தியர்கள் அதே மாதிரி இந்த சௌராஷ்டிர வாழ்ந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய நபர்கள் பாகேசியு சொல்லக்கூடிய அந்த ஐரோப்பிய நாட்டு மக்கள் மேற்கத்திய நாட்டு மக்கள் இது எல்லாவுடைய ஜெனட்டிக் ஸ்டடி எடுத்து பண்றாரு எப்படி பண்ணுவாங்கன்ற விஷயம் சும்மா சொல்றேன் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மெட்டர்னல் ஜீன்ஸ் அண்ட் பெட்டர்னல் ஜீன்ஸ் இருக்கு இந்த மெட்டர்னல் ஜீன்ஸ்னா என்ன உங்களுடைய தாய் வழியா வரக்கூடிய ஒரு ஜீன்ஸ் பெட்டர்னல் ஜீன்ஸ்னா என்ன தந்தை வழியா வரக்கூடிய ஜீன்ஸ் இவங்க சொல்லக்கூடிய அந்த ஆரிய வந்தேரி கொள்கையினுடைய முக்கிய நோ முதல் வரி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு பிசியில வெறும் ஆண்கள் மேல் வாரியர்ஸ் கேம் அண்ட் ஆக்கு பயிட்டி நார்தன் பார்ட் ஆஃப் இந்தியா என்ன அர்த்தம் வெறும் வந்து ஆண்கள் சண்டையிடக்கூடிய ஆண்கள் இங்க மாதிரி வந்தாங்க ஆக்கிரமிப்பு செய்தார்கள் இங்க இருக்கக்கூடிய மக்களோட இணைந்தார்கள் இங்க இருக்கிற பெண்களோட இணைந்தார்கள் அதுதான் இனப்பெருக்கத்தை பெருக்கியது அவன் சொல்லக்கூடிய கொள்கையை நான் சொல்றேன் ஸ்டெடியை போய் பார்ப்போம் இந்த ஓப்பன் ஹேமர் என்ன பண்றாரு அப்படின்னா இந்தியாவினுடைய ஜெனடிக் ஸ்டடி எடுத்து பேட்ச் பண்ணணும்னு சொல்லி இப்ப வந்து ரிசர்ச் ரொம்ப அட்வான்ஸ் ஆயிடுச்சு அவன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மேட்டர்னல் இதை வந்து எப்படி பண்ணுவாங்க தான் அந்த குரோமோசோம் அந்த மிட்டோ கான்டியால தான் வந்து என்ன பண்ணுவோம் ஜீன்ஸ் எடுக்க முடியும் பேட்டர்னலுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒய் குரோமோசோம் எவ்வளவு இருக்கு அப்படின்ற பாப்பாங்க டெக்னிக்கல் விஷயம் இது ரெண்டையும் எடுத்து மேட்ச் பண்ணுவாங்க இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எங்க வந்து சி என்ன ஆகும் மேட்ச் ஆகிட்டே தான் வரும் ஏன்னா என்ன ஆகும் எங்க நிறைய இடங்கள்ல வந்து இன்டர்மிங்லிங் நடந்திருக்கு இல்லையா இப்போ நீங்க இன்னைக்கே பாத்தீங்கன்னா நம்மளுடைய இதுல வந்து சில ஐரோப்பிய இதுவும் இருக்கும் ஏன்னா வந்து எங்கேயாவது நம்ம ஏதாவது ஒரு பரம்பரையில எங்கேயாவது ஒரு இது இருந்திருக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்து பார்ப்பாங்க அதை எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூறு நான்காயிரம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்க்குற வரைக்கும் அவங்களால வந்து ரெண்டு மிக்சிங் பாத்துக்கிட்டே வராங்க சொல்ற பாயிண்ட் குடுத்துக்கலாம் மிக்ஸிங் வந்து அப்ப பாத்துக்கிட்டே வர முடியுது ஒரு டிமார்க்கேஷனே கிடைக்கல இருக்கு டிமார்கேஷன் கிடைக்கலாம் புரியுது அவங்களுக்கு டீமார்க்கு இப்ப கிடைக்கணும் நீங்க வந்து இதுக்கு முன்னாடி யார் இதுக்கு முன்னாடி யார் இதுக்கு முன்னாடி யாரும் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு பேருக்கும் வெவ்வேறு விதமான விஷயங்கள் இருந்து கொண்டு காட்டணுமா இல்லையா அது வந்து காட்ட முடியல அவரால் அவர் என்ன சொல்றாரு ஜெனடிக் ஸ்டெடியில் இது ப்ரூவே ஆகல ஜெனடிக் ஸ்டெடி வரைக்கும் பார்க்கும் நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா இவங்க எல்லாருமே ஒன்றாக தான் இருந்திருக்கார்கள் இவர்களை வந்து நம்ம அப்போ அப்படி பார்க்கும் பொழுது நான் படிக்கும்போது போது இப்போ ஆரியர்கள் வந்தேரிகள் நீங்க ஒரு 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 தரப்பு சொல்லும் போது அதுக்கு ஆப்போசிட்டான தரப்பு என்னன்னா இல்லை இந்தியா தான் எங்களுடைய பூர்வீக நிலப்பகுதி இங்க தான் நாங்க அங்க போனோம் அப்படின்னு ஒரு கருத்தும் இந்த இடத்துல இருக்கு அப்ப அதுதான் உண்மையா அதுதான் உண்மை அதுதான் நான் என்ன சொல்ல வரேன் இதுதான் வந்து பாகவத புராணத்தை எப்படி வருது அப்படின்னா பரசுராமர் அது வரக்கூடிய கூட்டம் நான் சொல்றேன் பரசுராமர் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய அரசன் தன்னுடைய தந்தை அரசராக இருக்கிறார் அது இதனுடைய கோபத்தின் காரணமாக எல்லா அரசர்களும் இன்னைக்கு இருக்கு இல்லையா அரசாட்சியை போய்ட்டு நமக்கு வெறுப்பு அந்த மாதிரி அவருக்கு ஒரு வெறுப்பு இருந்தது என்ன பண்றாரு தன்னுடைய சக்தியை உபயோகித்து இருபத்தி ஓரு தலைமுறை இருபத்தி ஓரு தலைமுறையே ஒன்று ஒன்றாக எல்லா சக்திரிகளையும் வெட்டி கொண்டே அவர் கேள்விப்பட்டிருப்பீங்க இது அப்ப என்ன பண்றாங்கன்னா சத்ரி வம்சத்தில் பிறந்த எல்லா விதமான மக்களும் பயந்து ஓடுகிறார்கள் பரசுராமர் எதிர்த்து ஓட முடியாது அந்த வர்ணனையும் பாகவத புராணத்தை வருது எங்க வர யார் யார் எங்க போனாங்க யாவணர்கள் எங்க போனாங்க இங்க இருந்து அதே மாதிரி இந்த கிரேக்கர்கள் அவங்களுக்கு ஒரு பேர் இருக்கு இஜிப்சியன்காரர்களுக்கு ஒரு பேர் இருக்கு இவங்கெல்லாம் எங்க ஓடி போனாங்க எப்படி வந்து பயந்து ஓடினாங்க ஏன்னா அவருடைய இது தாக்க தாக்கத்தை இது பண்ண முடியாமல் ஓடி போனாங்கன்ற விஷயம் அங்க வருது அப்ப இது என்ன பண்ணுது அவருடைய ஜெனடிக் ஸ்டடி அதை தான் ப்ரூவ் பண்ணுது அங்கிருந்து வந்தேன் நீங்க சொல்றீங்க ஆனா வந்து வந்திருந்தால் அப்படின்னா ஜீன்ஸ் வந்து வெவ்வேறு மாதிரி இருந்திருக்கணும் அந்த மாதிரி இல்லை அப்படின்ற ஓபன் ஹெய்மென்ட் அந்த வாதத்தை முன்வைக்கிறார் இதை விட இன்னொன்னு சொல்றேன் பாருங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு இப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஹார்வர்ட்ல ஒரு ஜீன்ஸ் ஸ்டடி பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அதை பண்றவர் பேர் வந்து டேவிட் மறந்துட்டேன் அவர் என்ன இதே மாதிரி ஒரு ஸ்டடி எடுத்து ஒரு சாம்பிள் ஸ்டடி எடுத்து நடத்தி பார்த்தார் சாம்பிள் ஸ்டடி என்ன வருது அப்படின்னா இப்பயுமே அவரால் டிமார்க்கேட்டட் ஜீன்ஸை கண்டுபிடிக்க முடியல ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பதுல வேணா நமக்கு வந்து அந்த கம்ப்யூட்டர் பவர்ஸ் அதிகம் இல்லாம இருந்தது இன்னைக்குதான் என்னன்னா கம்ப்யூட்டர் ஜீன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு ஜீனை கொடுத்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டரே வந்து சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் வந்து பல ஆயிரம் பல கோடிக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி அந்த ஜீன்ஸ் எப்படி அனலைஸ் இருந்திருக்கணும் ஏன்னா இன்னைக்கு எல்லாம் வந்து முன்னேறி போச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஹார்வர்ட்ல கூடிய விஷயங்கள் கூட அவங்களால வந்து எடுத்து சொல்ல முடியலை அப்படின்ற விஷயம் முதல்ல ஜெனெடிக் புரிஞ்சிக்கிறோம் இப்ப ரெண்டாவது என்ன சொல்றோம்ல இது நம்ம வந்து மேல பாக்குறோம் அந்த நம்மளுடைய நட்சத்திரங்கள் நம்மளுடைய வானிய சம்பந்தமான விஷயம் இப்ப என்ன பண்றோம் உதாரணத்துக்கு நாம அங்க இருந்து வந்தோம்னு சொல்றோம் வந்ததுக்கு அப்புறம் தான் வேதங்கள் எழுதப்பட்டது வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு எல்லா விதமான விஷயங்களும் இங்கே புரிய வந்தது என்ன சந்திரன் யாரு சூரியன் யாரு நட்சத்திரம் என்ன இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் என்ன அப்படிதான் பார்த்தோம்னு சொல்றோம் இப்ப நம்மளுடைய இங்க எழுதப்பட்ட நூட்களுடைய நம்மளுடைய விஞ்ஞானிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா வேதாங்க ஜோதிஷம்னு ஒன்று இருக்கு வேதாங்க ஜோதிஷம்னு சொல்லக்கூடிய சூரிய சித்தாந்தம் கேள்விப்பட்டிருப்பீங்க சூரிய சித்தாந்தம் ரொம்ப சமயமா எழுதப்பட்டது வேதாந்த ஜோ ஜோதிக்கம்னு ஒன்று இருக்கு அதுதான் வந்து கன்சல்ட் ஓல்டஸ்ட் ஜோதிஷ மெட்டீரியல் விச் விவ் நம்ம இருக்கக்கூடிய ரொம்ப பழமையான ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய அந்த நூல் அதுதான் அது எழுத எழுதுன நபர் என்ன பண்றாரு அப்படின்னா நான் என்னைக்கு எழுதுனேன் பண்ற விஷயம் தெரியும் மேல இருக்கக்கூடிய அந்த இதை பத்தி வர்ணையை கொடுக்குறேன் இந்த கார்த்திகை மாதம் புனர்வசு இதுல எழுதுனேன்னு சொல்றாரு இவங்க போய் என்ன பண்றாங்க அப்படின்னா அதை வந்து மேப் பண்ணி பாக்குறாங்க சாப்ட்வேர்ல போட்டீங்கன்னா அந்த ஒரு என்னைக்கு இருந்தது பார்த்தால் மூவாயிரத்தி நூத்தி மூணு பிசி ல அது எழுதப்பட்டிருக்கு மூவாயிரத்தி நூத்தி மூணு பிசில எழுதப்பட்டிருக்கு அன்னைக்கு சந்திரன் வந்து எவ்வளவு டிகிரில மூவ் இருக்கு எவ்வளவு டிகிரில வந்து சூரியன் மூவ் இருக்கு எவ்வளவு டிகிரில வந்து எல்லா விதமான அந்த இது நடக்குது இந்த என்ன சொல்றது ஈக்வனாக்ஸ் சொல்லுவோம் ஈக்வனாக்ஸ் அப்படின்னா அந்த மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரக்கூடிய சம்மர் ஈக்வனாக்ஸ் வீட்டர் ஈக்வனாக்ஸ் வரும் தமிழ்ல எனக்கு சூரிய நகர்வுகள் சூரிய நகர்வுகள் நம்ம சொல்லுவோம் இல்லையா உத்தராயணம் தட்சிணாயணம் அந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களும் அதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு வருஷங்கள்ல அவங்க அங்க இருந்து இங்க வந்தாங்கன்னு சொன்னோம் அப்படின்னா அதுக்கப்புறம் தான் சமஸ்கிருத மொழின்னு ஒன்று வந்தது அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அப்ப இவங்க எழுதி வச்ச நூல்கள் தான் சரஸ்வதி நதிக்கர் எழுதப்பட்டதுன்னு சொல்றோம் அப்படின்னா அந்த சரஸ்வதி நதிக்கர்கள் எழுதப்பட்ட வேத நூற்க்கள் வந்து ஆயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு அப்புறம் தான் நடந்திருக்கணும் அவர் எப்படி மூவாயிரத்தி நூத்தி மூணு பிசியை பற்றிய விஷயங்கள் எடுத்து சொல்றாரு அப்படின்ற ஒரு கேள்விக்குரிய ஒண்ணு வைக்கிறான் இப்ப அடுத்த ஒரு விஷயம் சரஸ்வதி சரஸ்வதி நதிக்குறை சரஸ்வதி என்ன சொல்றாங்க சரஸ்வதி நதியே கிடையாது அது வந்து ஒரு அனுமானம் இவன் சொல்லக்கூடிய கூற்று இப்ப அனுமானம்னு கூட்டு வச்சோம் அப்படின்னா அதை வந்து நீங்க என்ன பண்றோம் அப்படின்னா ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்ணிருக்காங்க அந்த ஆராய்ச்சியாளருடைய பேர் நான் சொல்றேன் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த சரஸ்வதி நதிக்கரையினுடைய அந்த மேப்பிங் ஸ்டடி எடுத்து பண்ணி நம்மளுடைய சோமநாத் மந்தி இருக்கு பாருங்க சோமநாத் குஜராத்ல அதுல இருந்து ஒரு எட்டு மைல் தூரத்தை சரஸ்வதி ஓடுறதாக அவருக்கு ப்ரூவ் பண்றார் அவருடைய அகழ்வாராய் மூலியமா அகழ்வாராய் மூலியமா பண்றாரு அப்ப சரஸ்வதினு ஒண்ணு ஓடிக்கொண்டிருந்தது அது எனக்கு வந்து காய்ந்து போயிருக்கலாம் அது எப்படி காய்ந்து போனதுன்றது எப்படி ப்ரூவ் பண்றாரு அப்படின்னா சகாரா பாலைவனம் எப்பொழுது உருவாகிட்டு ஆரம்பிச்சதோ அந்த சகாரா பாலைவனம் வந்து காய்ந்து போக ஆரம்பிக்கும் போது சரஸ்வதி நதிக்கரையும் காய்ந்து போய்விட்டதுன்னு ப்ரூவ் பண்றாரு அன்னைக்கு சகாரா பாக்குறோம் சகாராவும் பல ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி உருவான ஒரு பாலைவனம் அது அப்ப அந்த இடங்கள்ல சரஸ்வதி நதி ஓடுனதாகவும் அது காய்ந்து போனதாகவும் அவர் சொல்லக்கூடிய குறிப்பு வருது அப்ப இவங்க சொல்லக்கூடிய குறிப்புகளுக்கு எல்லாமே நேர் எதிரான குறிப்புகள் தான் வந்து கொண்டிருக்கு இப்ப மூன்றாவது என்ன அகல் அகழாராய்வில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா அகழாரில் அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் அகழாராய் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மிஸ்பிளேஸ்டு சயின்டிபிக் எவிடன்ஸ் நான் ஓகே என்ன காரணம் அப்படின்னா இப்ப உதாரணத்துக்கு கோபிநாத் வாழ்ந்தாரா இல்லையா அப்ப எப்படி அகல் ஆராய் வந்து சொல்லுவோம் கோபிநாதர் சம்பந்தமான ஏதாவது வஸ்து கிடைத்தால்தான் கோபிநாதர் வாழ்ந்தார் கரெக்டா இப்ப உங்களுடைய வஸ்து எதுவுமே கிடைக்கல அப்ப கோபிநாதர் வாழ் எடுத்துக்க முடியுமா நான் உங்க கூட பலனோர் ஆயிரம் பேர் கூட சக வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு லட்சம் பேர் எல்லாரும் கோபிநாதரை பார்த்திருக்காங்க கோபிநாதருடைய பற்றி தெரியும் அவருடைய கொள்கை என்னன்னு தெரியும் அவருடைய வம்சாவளி என்னன்னு தெரியும் ஆனால் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு வந்து அகழ் ஆராய்ச்சியில கோபிநாதரை பத்தி எதுவுமே கிடைக்கல அப்ப கோபிநாதர் வந்து போய் சொல்ல முடியுமா இன்னைக்கு அகல் ஆராய்ச்சியை வந்து அதனாலதான் வந்து செகண்டரி எவிடென்ஸ் சொல்லுவாங்க செகண்டரி எல்லாம் புரியுதுங்களா இன்னைக்கு போய் அகழ்ந்து ஆராய் பாக்குறீங்க எதுவும் கிடைக்குது அதை எடுத்து நீ என்ன பண்றீங்க அப்படின்னா அதை டேட்டிங் பண்ணி பாக்குறீங்க எல்லாம் பண்ணி பாக்குறோம் இது கிடைச்சதுனால நமக்கு புரியுது இந்த மாதிரி இருந்திருக்கலாம்னு அனுமானத்துக்கு வரும் இப்ப இங்க மக்கள் வாழ்ந்ததுக்கான ஒரு இதுவே கிடைக்கல எந்த விதமான தகடுகளுமே கிடைக்கல அவன் மக்களே வாழவில்லைன்னு சொல்ல முடியுமா நான் கேட்கிற கேள்வி புரியுதா உங்களுக்கு புரியுது புரியுது அப்ப என்ன நடந்து அகழ் வந்து கூடிய மிக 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 உயர்ந்த குறைபாடு இன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னா இவங்க இவங்களுடைய கூற்று அந்த மேக்ஸிமம் கூற்று சொல்றேன் அவர் என்ன பண்றாங்க அப்படின்னா ஈரான் பக்கத்துல ஒரு அகழ ஒரு இது ஒரு தகடு கிடைக்குது என்ன தகடு கிடைக்குது அப்படின்னா இந்த வேதங்கள்ல பண்ணக்கூடிய அந்த என்ன சொல்றீங்க வேள்விகள் நடக்குது இல்லையா அந்த வேள்விகள்ல அவங்க என்ன பாக்குறாங்க அப்படின்னா முதல் இரண்டு கால்கள் வெட்டப்பட்ட ஒரு குதிரை வந்து அது அர்ப்பணிக்கப்பட போற மாதிரி ஒரு படம் காப்பாக்குறான் ரெண்டு குதிரை கால்கள் கட் கட்டப்பட்டு குதிரை மாதிரி ஒன்று இருக்கு அதை வந்து அந்த இதுல வந்து பார்க்கறாங்க இங்க வரைஞ்சிருக்காங்க அது வந்து வேள்வி கொடுக்கப்படும் அவங்க உடைய ஒரு கூற்று என்ன இத பாத்தீங்களா இது வந்து மூன்றாயிரம் வருஷத்துக்கு பழமையான இருக்கு அப்ப இந்த இடத்துல எந்த இடத்துல அந்த ஈரானிய நாட்டு பக்கத்துல அங்க வந்து இந்த மாதிரி வேள்வியல் முறை இருந்தது இந்த மக்கள் தான் பின்னாடி இங்க வந்தாங்க அவங்க வந்து இந்த வேள்வியல் முறையை இன்னும் வளப்படுத்தி கொண்டாங்க அந்த வேள்வியல் முறைதான் வந்து விலங்குகளை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்ற எல்லா விதமான விஷயங்களும் வருது இதற்கு நேர்மறையான எதிர்கூற்று என்ன உதாரணத்துக்கு எல்லா விதமான வேள்விகளை பற்றிய சொ சொற்கள் வந்து நம்ம வேதனை உட்களில் பார்க்குறோம் யார் வேள்டி கொடுத்தா எப்படி வேல்டி கொடுத்தாங்க எல்லா விதமான விஷயங்களும் பார்க்கிறோம் எங்கேயுமே இரண்டு கால்கள் வெட்டப்பட்ட குதிரை பலிகள் கொடுக்கப்படக்கான ஒரு பாரம்பரியமே பார்க்க முடியலை அப்ப பாரம்பரியமே அதில் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்போ என்ன அர்த்தம் நம்மளால வந்து அகெய்ன் லிட்ரேச்சர் ப்ரூஃப் இஸ் நாட் யூனோ ப்ரூவிங் வாட் லிட்ரேச்சர் மூலியமாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களும் அதனால வந்து ப்ரூவ் ஆக முடியவில்லை இதுவும் நம்ம விளங்குது இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல கொல்கத்தாவின் மாகாணத்தினுடைய ஜட்ஜாக இருந்தார் ஒருத்தர் பார்ஜிட்டர் அப்படின்னு ஒருத்தர் நபர் பார்ஜிட்டர் அப்படின்னு நபர் தான் வந்து ஜட்ஜாக இருந்தார் அவர் என்ன பண்றார் அப்படின்னா நீங்க வந்து அடிக்கணும் ஊரை சொல்லுவோம் இல்லையா தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க நீங்கள் வந்து சில மக்களை சில நேரம் ஏமாற்ற முடியும் நிறைய மக்கள் அனைவரையும் அனைத்து காலங்களும் ஏமாற்ற முடியாது மாதிரி சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா அந்த மாதிரி இந்த பாரதிட்டர்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு உயிரி சிந்தனையுடைய நபர் என்ன பண்றார் அப்படின்னா இந்த ஆரியர் வந்தேரி கொள்கையை பற்றி எதிராக சொல்றாரு நான் வந்து இந்தியாவில் கடந்த அறுபது வருஷமா இருக்கேன் நான் வந்து நிறைய நூல்களை படிக்கிறேன் நிறைய விஷயங்களை ஆராய்ச்சி செய்கிறேன் மக்களை சந்திக்கிறேன் நான் பார்க்கிறேன் இவங்க சொல்லக்கூடிய விஷயங்களும் இங்கே பழகப்பாடு விஷயங்களும் ரொம்ப நேர்மாறா இருக்கு இது இருக்கிற மாதிரி எனக்கு வாய்ப்பு தெரியல ஏன்னா வந்து அவங்களுடைய வாழ்வியல் முறையை பார்க்கும்போது அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி இந்தியன் ட்ரெடிஷனல் தியரிக்கு எதிராக கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட ஆதாரங்களை அடித்து அவர் யாரு பிரிட்டிஷ் நாடு பிரிட்டிஷால வந்து நியமிக்கப்பட்ட ஜட்ஜை பத்தி சொல்ற அவர் என்ன பண்றார் அப்படின்னா இந்த மூன்று பேரை பற்றி குறிப்பிடுறாரு எந்த மூன்று பேரை பற்றி அப்படின்னா ஒன்று நான் முறை சொன்ன மாதிரி இந்த மேக்ஸ் முல்லர் இரண்டாவது நபர் பேர் வந்து ஹெஸ்லீடு ஒரு நபரை சொல்றாரு இந்த ஹெஸ்லீடு நம்பரை நோட் பண்ணுவீங்க இந்த ஹெஸ்லீடு ஒரு யார் அப்படின்னா இந்த ஜாதிய வழிமுறைகள் ஆரம்பிச்சதுக்கு இவர் தான் முக்கிய காரணம் அது நான் பின்னாடி சொல்றேன் இந்த ஜாதிய வழிமுறைகள் எப்படி ஆரம்பிச்சது அப்படின்றதுக்கும் அவர்தான் வந்து மிக முக்கியமான காரணம் அவர் என்ன பண்றார் அப்படின்னா அந்த ஹெஸ்லீன்றவர் தான் என்ன பண்றார் இந்த வந்து உயரிய உயர்ந்த மக்கள் தாழ்ந்த மக்கள் பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தினார் அப்படின்ற விஷயத்துக்கு ப்ரூவ் பண்றார் அந்த பாரிஜிட்டர் சொல்லக்கூடிய ஜட்ஜ் மூணாவது நபர் இல்லை நான் இந்த பாயிண்ட்ல இருந்தே முன்னாடி வரேன் இப்போ நீங்க சொன்னீங்க இப்போ ஆங்கிலேயர்கள் இங்க ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்தவர்கள் அவங்க ஸ்டடி பண்ணி சொல்றாங்கன்னு இப்போ இந்த மாதிரியான கூற்றுகளே ஏன் பிரிவினைவாதத்துக்கு வழிவகுத்திருக்க கூடாது அந்த மோட்டிவ்ல கூட இத்தகைய தகவல்களை அவங்க வச்சிருக்கலாம்ல ஆராய்ச்சின்ற பேர்ல நாங்க இதெல்லாம் கண்டுபிடிச்சோம்னு சொல்லி இப்ப தகவல் வச்சிருக்கலாம் அதுக்கு இப்ப நீங்க சொன்னதும் கூட ஒரு எக்ஸாம்பிள் அவர் தான் இப்போ சாதிய பிரிவினைகளுக்கு காரணமாக இன்னொருத்தர சொல்றீங்க இல்லையா அதே போலதானே இந்த ஆரியர் திராவிடமும் இருந்திருக்கலாம்